இறை தூதர்களில் ஒருவரான இப்ராஹிம் நபியின் தியாகத்தை நினைவு கூறும் விதமாக இஸ்லாமிய நாட்காட்டியின் பிரகாரம் துல்ஹஜ் மாதம் பிறை 10 ஈதுல் அல்ஹா எனப்படுகின்ற ஹஜ் பெருநாள் கொண்டாடப்படுகின்றது. வசதி படைத்த முஸ்லிம்கள் இஸ்லாத்தின் 5 முக்கிய கடமைகளில் இறுதி கடமையான ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்காக புனித மக்கமா நகர் சென்று மார்க்க கடமைகளில் ஈடுபட்டுள்ளனர். இன்றைக்கு சுமார் 4000 வருடங்களுக்கு முன்னர் வாழ்ந்த இறைத்தூதர் இப்ராஹிம் நபி அவர்களின் மனைவி மூலம் நீண்ட காலத்துக்கு பின்னர் கிடைத்த ஆண் மகனான இஸ்மாயில் நபியை இறை கட்டளையின் பிரகாரம் பலியிடத் துணிந்த வரலாறு இதன்போது நினைவு கூறப்படுகின்றது. இப்ராஹிம் நபி அவர்கள் தமது அன்புக்குரிய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பலியிடத் துணிந்த பொழுது இறைவன் வானவர் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் மூலம் அதனை தடுத்து ஒரு ஆட்டை இறக்கி வைத்து அதனை பலியிடுமாறு கட்டளையிட்டார். இவ்வாறு இப்ராஹிம் நபியின் குடும்பத்தின் தியாகத்தை நினைவு கூறும் வகையில் இஸ்லாமியர்கள் புனித ஹஜ் பெருநாளை கொண்டாடுகின்றனர்.
ஹஜ் பெருநாளை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் விசேட துஆ பிரார்த்தனைகள் இன்று முன்னெடுக்கப்பட்டன.
ألم نشر العسر يسرا إن مع العسر الله أكبر to all of you.
الله أكبر.
المرعى فجعله.
உலகளாவிய ரீதியிலுள்ள முஸ்லிம்கள் அனைவரும் ஒரே நோக்கத்துடன் ஒரே புனித தலத்தில் கூடி மனித குலத்தின் எதிர்பார்ப்பான சமூகத்தின் ஒருமைப்பாட்டிற்காக பிரார்த்தனை செய்வதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். உலக மக்கள் அனைவரும் சமத்துவம், சகோதரத்துவ உணர்வுகளை விதைக்கும் ஹஜ் கொண்டாட்டம் உலக அமைதிக்கான சிறந்த செய்தியையும் தரும் என்பது தனது எதிர்பார்ப்பு என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார்.
இதேவேளை உலகெங்கிலும் வாழும் இஸ்லாமியர்கள் சமய வழிபாடுகளை நிறைவேற்றி தியாக திருநாளான ஹஜ் பெருநாளை கொண்டாடுவதாக பிரதமர் தினேஷ் குணவர்தன தனது வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துள்ளார். இஸ்லாமியர்கள் ஹஜ் யாத்திரையில் கலந்து கொண்டு சமூக நல்லிணக்கம் தொடர்பான செய்தியை உலகுக்கு எடுத்துரைப்பதாகவும் சமத்துவத்துடனும் நல்லிணக்கத்துடனும் வாழ்வதே ஹஜ்ஜின் முக்கிய நோக்கமாகும் எனவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். உலகெங்கிலும் வாழும் முஸ்லிம்களின் முக்கிய கலாசார சமய பண்டிகையாக கருதப்படும் ஹஜ் பெருநாளை கொண்டாடும் இந்த தருணத்தில் அதன் முக்கிய விழுமியங்களை நினைவிற்கொள்வது சாலச் சிறந்தது எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மதத்தின் மூலம் சமுதாயம் மனித நேயத்தால் முழுமையடைந்து சிறந்த சமுதாயத்தை உருவாக்கும் என்பதில் நம்பிக்கையுள்ளதாகவும் ஒவ்வொரு சமய கலாசார கொண்டாட்டங்களின் போதும் அது நிறைவேற்றப்படுவதாகவும் தனது வாழ்த்துச் செய்தியில் எதிர்க்கட்சித் தலைவர் குறிப்பிட்டுள்ளார்.